இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இந்த உள்ள பாருங்க, இந்த ஃபார்ட்டி ஃப்ராக் மாதிரி இருக்குது பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது. அப்படி இங்கெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, இப்போ தான் ஆட்கள் வேறு வலிக்கிட்டுனே பாருங்க, இவ்வளோ சின்ன பாருங்க, டாப் பண்ணிட்டு
இது என்ன விலை என்ன? இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு. நாலாயிரத்தி அஞ்சூறு என்ன?
இப்படி இங்கால பாருங்க, இந்த இந்த மாடல் எல்லாம் இருக்குது பாருங்க. ஓ வணக்கம், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் வீரசிங்கம் கோளுக்கு முன்னூறு தான் நிற்கிறோம் பாருங்க. இதில் இந்தியன் செலெக்ஷனால் புது இடத்தை முன்னிட்டு மிகப்பெரிய மலிவு விற்பனை ஒன்று போட்டிருக்காங்க. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இப்போ தான் புதுசாக சேனல் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை பாருங்க, அஞ்சாம் தேதி சித்திரை மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது பாருங்க. கிழமையில ஏழு நாளும் இருக்குது இந்த ஆஃபர். வாங்க உள்ளே பாப்போம் என்னென்ன உடுப்போட என்ன என்னென்ன விலையிலண்டு. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைங்க உடுப்பு தான் இருக்குது பாருங்க. படத்தில் முன்னூறு பாருங்க. இந்த விலை மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா பாருங்க. இந்த ஃபார்ட்டி ஃப்ராக் மாதிரி இருக்குது பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது, ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது. அப்படியே அப்படி எங்காலையும் இருக்குது பாருங்க. சட்டையால் பாருங்க. இதோட என்ன விலை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடித்தது ஆயிரத்தி இருநூறுவா. அப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் இதோட என்ன விலை? ஆயிரத்தி அறநூறுவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடித்தது ஆயிரத்தி இரநூறுவா. இதை பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது பாய்ஸ் கேட் உடுப்பு பாருங்க. இது என்ன ப்ரைஸ்? மூவாயிரத்தி ஐநூறு அடிச்சது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒவ்வொரு கலர்லேயும் இருக்குது பாருங்க. இந்த ப்ரௌனில் இருக்குந்தா இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இந்த ப்ரௌன் எல்லோ எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இந்த அப்படிங்கிற சட்டையெல்லாம் இருக்குது பாருங்க. ஒரு சைஸ் இதை பாருங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவா. பாருங்க, ஃபுல்லாக ஒரு சின்ன பிள்ளைங்களோட தான் இருக்குது பாருங்க இந்த சைஸ் ஃபுல்லாக. அப்படி இங்கால எல்லாம் இருக்குது. இதை பாருங்க, இது கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு ஒரு அஞ்சாறு வயசு பிள்ளைகளுக்கு ஓகே இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரம் ரூபா. இதை பாருங்க, என்ன ப்ரைஸ்? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சா தொள்ளாயிரம் ரூபா. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, வேட்டி எல்லாமே இருக்குது பாருங்க. அஞ்சூற்றம்பது ரூபா ஒரு கலரில் வேட்டி இருக்குது பாருங்க. என்ன பிளாக்ல இருக்குது, ப்ளூவில் இருக்குது, க்ரீனில் இருக்குது, இந்த லைட் ப்ளூவில் இருக்குது. அப்படிங்க டெனிம் ஜீன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. டெனிமெல்லாம் ஆறாயிரத்தி ஐநூறு அடிச்சு டெனிமெல்லாம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பாருங்க. ஒரு கலரில் இருக்குல்ல. அப்படிங்கிற ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே சின்ன பிள்ளையான டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே எல்லாம் ஷர்ட் மாடல் ஷர்ட் எல்லாம் இருக்குது. ம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடித்தது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. அப்படி எங்கள் ஷோர்ட்ஸ் எல்லாம் அஞ்சூறுரூவா. இது எழுநூற்றம்பது ரூபா இந்த ஜீன்ஸ் எல்லாம்.
இல்லை பெரிய ஆக்கம் சட்டை இருக்குது பாருங்க. பெரிய ஆக்கம் சைஸுக்கு ரெண்டாயிரத்தி நூறு அடிச்சதெல்லாம் ஆயிரத்தி எழுநூறுவா பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. நம்மளை காட்டிக்கொள்கிறோம் வெளியெல்லாம் பாருங்க. நான் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, மூவாயிரத்தி எழுநூறு அடிச்சதெல்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. உடுப்பு குமிச்சிருக்காங்க பாருங்க. அப்படிங்கிற பாய்ஸுக்கான ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆயிரத்தி இருநூறுவா ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. எங்களை ஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. ரெண்டாயிரம் ரூபா ஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா. நல்ல நல்ல முதல் ஷர்ட் பாருங்க. சூப்பர் கலர்லாம் இருக்குது பாருங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு. இங்கே ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு அப்படி போகுது பாருங்க. அப்படி இங்கெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பாருங்க. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அப்படிங்களா சாரிகள் இருக்குது பாருங்க. சாரிகள் ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஐநூறு. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது ரெண்டாயிரம். ஒரு விலைக்கு இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா பாருங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூறு பாருங்க. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. சாரி சூப்பராக இருக்குது பாருங்க.
இங்கால வேட்டியல் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அது எங்கால மெக்ஸி எல்லாமே இருக்குது பாருங்க, ரெண்டாயிரம் ரூபா பாருங்க. பெரிய சைஸ். இது டபுள் எக்ஸ்எல் வரும். மேட் இன் இந்தியன் சைஸ் தெரியலை. அப்படி எங்கால நூற்றி ஐம்பது ரூபா ஹச்சிப் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா. எங்கால பாவாடைகள் இருக்குது பாருங்க. இந்த ஜீன்ஸ் மாதிரி பாவாடை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. அப்படி எங்கால பெட்ஷீட் இருக்குது. அப்படி அப்படி எங்கால லேஞ்சி இருக்குது பாருங்க, நூறுரூவா பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது, நூறுரூவா. அப்படி எங்கால என்ன சொல்கிறது, இது ஜீன்ஸ் மாதிரி தான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. என்னன்னு தெரியல வடிவம் எனக்கு. அப்படி எங்கால இங்காலையும் அப்படி சாரிகள்லாம் இருக்கு கூட ஃபுல்லாக சாரிகள் லெகின்ஸ் இருக்குது பாருங்க. இங்கால அந்த லேடிஸ் இந்த ஜீன்ஸ் டெனிம் ஜீன்ஸ் மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது அடிச்செல்லாம் மூவாயிரம் ரூபா. இன்னும் ஒரு அகரத்தி தான் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படி இங்கால கேர்ள்ஸுக்கான உடுப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக தொப்புகள் மாதிரி எல்லாம் கேர்ள்ஸுக்கான உடுப்பு எல்லாம் ஃபுல்லாக பாருங்க. இந்த
ஸோ இது என்ன ப்ரைஸ் நம்ம பார்ப்போம். ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நாலாயிரத்தி எழுநூறு ரூபா. ஈடுபாடு இருக்குது.
இங்கே லெகின்ஸ் இருக்குது பாருங்க, ஒரு கலரில் இருக்குது. லெகின்ஸ் என்ன விலை? ஆயிரத்தி இருநூறு அடிச்சாலும் ஆயிரம் ரூபா. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. எங்கால வந்து எங்கால பஞ்சாபிகள் இருக்குது, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சாலும் ஆறாயிரம் ரூபா. ஒரு கலரில் இருக்குது பாருங்க. என்ன முடி எல்லாமே இருக்குது.
இது வந்து எல்லா கலருமே இருக்கும்.
இங்காலே லெகின்ஸ் தான் இருக்குது பாருங்க.
இது வந்து எல்லா கலருமே இருக்கும்.
இங்கால பஞ்சாபி ஐட்டங்கள்லாம் பாருங்க. இந்த அப்படி இருக்கும் படம் பாருங்க. ஆனால் இதுதான் தைக்கணுமா. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒன்று. நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்க. நல்லா ஒர்க்கெல்லாம் பண்ணி பாருங்க.
எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. டிஸ்கவுண்டோட வந்து ஆறாயிரம். இதுவும் வந்து ஜீன்ஸும் ஷோலும் வேறு என்ன?
இப்படி இங்கால பாருங்க. இந்த இந்த மாடல் எல்லாம் இருக்குது பாருங்க.
அப்படியே ஃபுல்லாக எங்கெல்லாம் இருக்குது பாருங்க. பஞ்சாபி தான் இருக்குது முழுக்க. எங்களை சரங்கள் இருக்குது பாருங்க. ஆயிரத்தி முந்நூறுவா பாருங்க. இந்த குவாலிட்டியான சரங்கள் பாருங்க. மற்ற எங்கால லேங்கா இருக்குது பாருங்க. லேங்கா கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. லேங்கா எல்லாம் பதினோராயிரம் ரூபா. அது எங்காலையும் சாரியெல்லாம் இருக்குது ஃபுல்லாக. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சாரிகள் பாருங்க. மூவாயிரத்தி அஞ்சூறு, மூவாயிரத்தி எழுநூற்றம்பது. உங்களை காட்டிக்கொள்ளணும்னு பாருங்க. எங்களை டவல் இல்லாமல் இருக்குது பாருங்க. அஞ்சூறுரூவா பாருங்க டவல் பாருங்க. மற்ற எங்களை பெட்ஷீட் இருக்குது எண்ணூற்றம்பது. மற்றது சாரி துணி போலடக்கு, ப்ளவுஸ் துணி போலடக்கு நானூறுரூவா. மற்ற எங்களை எங்காலையும் இருக்குது ப்ளவுஸ் துணி பாருங்க அஞ்சூறுரூவா. மற்ற எங்களை சின்ன பிள்ளைக்கு டிஷர்ட் இருக்குது பாருங்க அறநூறுவா டிஷர்ட் ஒன்று பாருங்க. இந்த ஒரு கலரில் இருக்குது. இந்த மற்ற எங்களை லேடிஸ் உடுப்பு எல்லாம் இருக்குது. அது எங்களை சின்ன பிள்ளைங்க உடுப்பு இருக்குது பாருங்க. சின்ன டிஷர்ட் தான் அஞ்சூறுரூவா பாருங்க. இந்த ஷோர்ட்ஸ் டிஷர்ட் எல்லாம் அஞ்சூறுரூவா. அப்படி எங்களை எங்களை சின்ன பிள்ளைகள்லாம் இருக்குது பாருங்க. இந்த என்ன ப்ரைஸ் என்று தெரியல, அடிக்கல. இல்லை அப்படி எங்களையும் இருக்குது பாருங்க. சின்ன ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு அடிச்சா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அது எங்களை சின்ன பிள்ளைங்க ஸ்வீட்டர் எல்லாம் இருக்குது பாருங்க. தொப்பி எல்லாம் வச்சு ஒரு கலரில் இருக்குது அஞ்சூறுரூவா. எங்காலையும் லேடிஸ் இந்த உடுப்பு எல்லாம் இருக்குது. மற்றது இங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் இருக்குது பாருங்க இருநூற்றி ஐம்பது ரூபா. சின்ன சின்ன சட்டையெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த அப்படி இங்கெல்லாம் இருக்குது சின்ன பிள்ளைங்க உடுப்பு தான் பாருங்க. இந்த சட்டை அஞ்சூறுரூவா ஒரு கலரில் இருக்குது பாருங்க. பாருங்க இங்கால நானூறு எழுநூற்றம்பது அப்படி தான் விற்கணும் பாருங்க. ஒவ்வொரு விலையில் இருக்குது. எங்களோட ஷோர்ட்ஸ் எல்லாம் நானூறுரூவா. எங்களோட சரம் இருக்குது அஞ்சூறுரூவா இருக்குது பாருங்க.
அப்படி எங்கால லேடிஸுக்கு உடுப்பு இருக்குது பாருங்க. அந்த சட்டை என்ன சொல்கிறது, வேறு சட்டை அப்படித்தானே சொல்கிறது. ஒவ்வொரு விலையில இருக்குது பாருங்க, ஒவ்வொரு கலர்லேயும் இருக்குது. பெரிய சும்மா நார்மலாக காட்டுறேன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருநூறு அடிச்சா ஆயிரத்தி எழுநூறு பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. எங்கால பாவாடை அவ்வளோதானே. ஓகே, அப்படித்தான். இந்த விலை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அடிச்சு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது. ரெட், க்ரீன், பிங்க் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி எங்காலையும் இருக்குது. இங்கே சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்குது பாருங்க. இந்த ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைகள் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் வேற வேற சுட்டு சுட்டு பெருசாக இருக்குது. எல்லா வயசுக்கும் இருக்குது சைஸில் உடுப்புகள் பாருங்க. எவ்வளோ வந்து இங்கே பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வந்து வந்துருக்கேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க.
இது என்ன விலை என்ன?
இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி அஞ்சூறு என்ன? இது பாருங்க.
இது ஹெட் பீஸ் ஆகும்.
என்ன போட்டுங்க.
ப்ளவுஸ் வரும். சின்ன ஒர்க் பண்ணது.
பாருங்க, இப்போ தான் ஆட்கள் வேற வலிக்கிட்டு பாருங்க. எவ்வளோ சின்ன பாருங்க, டாப் பண்ணிட்டு.